ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
குடியரசுத் தலைவர் ஒரு பதினாலு கேள்விகளை கேட்டு விளக்கம் கேட்டிருந்தார் உச்ச நீதிமன்றத்துல. அதுக்கு நேற்று வந்து விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அது Tamilnadu தொடர்ந்த வழக்கில் ஏப்ரல் எட்டாம் தேதி ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் ஒரு ஒரு மாதம் மூன்று மாத காலங்கள் அப்படின்னு சொல்லி இரண்டு வெவ்வேறு சூழல்கள்ல காலக்கெடு நிர்ணயிச்சதை இப்ப வந்து அது அரசமைப்பு சட்டத்துக்கு மாறானது அப்படின்னு உச்சநீதிமன்றம் கருத்து சொல்லியிருக்கிறது. அதை ஒரு மிகப்பெரிய வெற்றியாக பாஜக ஆதரவாளர்கள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க, அல்லது திமுக எதிர்ப்பாளர்கள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க, அப்படி வச்சுக்குவோம். நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அதை?
அன்னைக்கு வந்து ஜஸ்டிஸ் மகாதேவன் அன்கோ இன்னொரு ஜஸ்டிஸ் ரெண்டு பேருடைய தீர்ப்பு வந்து
பர்த்தி பர்திவாலா.
ஆமா, இன்னைக்கு உள்ள நிலைமையை பார்த்து கொடுத்த தீர்ப்பு. அதாவது ஒரு கவர்னர் வந்து தன்னிச்சையாக ஏழு மாசம் எட்டு மாசம் ஒன்று நிறுத்தி வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்து கொடுத்த தீர்ப்பு. இன்னைக்கு இவங்க கொடுத்திருக்க தீர்ப்பு வந்து என்னென்னைக்கும் உள்ள நிலைமை எப்படி இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ற தீர்ப்பு. இதுலயும் ஒரு இது சொல்லியிருக்காங்க, அவர் தன்னிச்சையா ரொம்ப நாள் வச்சிருக்க முடியாது, அப்படி இருந்தா நீதிமன்றங்களை நீங்க அணுகலாம் அப்படின்னு சொல்லி சொல்றது மூலம் அவங்களுக்கு ஒரு செக் வச்சிருக்காங்க.
முடியாது.
அதே சமயம் ஆஹ் ஒரு கவர்னரோ அல்லது ஒரு குடியரசுத் தலைவரோ அவங்களுக்கு வந்து நீதிமன்றம் வந்து உத்தரவு போட முடியாது, ஆஹ் இத்தனை மாசத்துக்குள்ள நீங்க வந்து முடிச்சிடணும் உத்தரவு போட முடியாது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒரு காலத்துல வந்து பிரிவினைவாதம் வந்து தடை செய்யப்படாத காலம். அந்த தடை செய்யப்படாத காலத்துல ஒரு இவங்க வந்து ஆஹ் சட்டமன்றத்துல ஒரு தீர்மானம் நிறைவேற்றாங்கன்னு வைங்க, நாங்க வந்து இம்மீடியட்டா இந்த நாட்டை விட்டு பிரிஞ்சு போகணும்னு சொல்லி நினைக்கிறோம்னு. அப்ப சட்டப்படி அந்த தீர்மானம் சரிதான். ஆனா அந்த தீர்மானம் வந்து இந்திய நாட்டோட இந்திய நாட்டோட இறையாண்மைக்கு குந்தகம் விளைக்குது, இந்திய நாட்டின் யூனிட்டியை வந்து பாதிக்குது அப்படிங்கிற காரணத்தினால அதை கால வரம்பு இல்லாம கவர்னர் நிப்பாட்டி வைக்கலாம். நிப்பாட்டி வச்சு அவங்ககிட்ட இன்ஃபார்மல் பேச்சுவார்த்தை நடத்தல, இதை நீங்க வாஸ் வாபஸ் வாங்கிக்கிறது நல்லதுன்னு. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்திருக்கலாம் அப்படிங்கிறதுனாலதான் கால வரம்புங்கிறது நிர்ணயிக்கப்படாம இருந்தது அந்த காலத்துல. இப்ப இன்னொரு உதாரணம் சொல்றேன். ஒரு ஊர்ல வந்து தீவிரவாதிகள் ஒரு மாநிலத்தில் ரொம்ப பேர் இருக்காங்க, அது என்னைக்கும் இருக்காங்க. ஒரு சட்டமன்றம் வந்து இந்த தீவிரவாதிகள் நீங்க சொல்ற அத்தனை பேர் வந்து தீவிரவாதிகளே கிடையாது, என்ஐஏக்களை நீங்க போட்டிருக்கீங்க, இவங்க அத்தனை பேரையும் விடுதலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. இந்த தீர்மானத்துக்கு வந்து லீகல் எஃபெக்ட் இருக்காது. ஆனா இந்த தீர்மானத்தை கவர்னர் வந்து மூணு மாசத்துக்குள்ள ஒப்புதல் கொடுக்கணும்னு சொல்லி இருக்குன்னு சொல்லி வைங்க. அப்ப அந்த நேரத்துல வந்து சிக்கல்கள் வரும். அதனால இவங்க இன்னைக்கு பண்ணியிருக்கிறது கவாய் தலைமையில பண்ணியிருக்கிறது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, We have to believe the system. அன்னைக்கு அவங்க பண்ணது, மகாதேவன் அன்கோ பண்ணது, we are not able to have faith in the persons. இன்று நாற்காலியில் அமர்ந்து கொண்டிருப்பவர்கள் மேல் நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையை அவர்கள் உருவாக்கி விட்டார்கள் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க தீர்ப்பு கொடுத்தாங்க. இன்னைக்கு இவங்க வந்து நம்ம சிஸ்டத்தை நம்பணும், சிஸ்டத்தை வந்து டிங்கர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நடுவுநிலைமையான தீர்ப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
நீங்க சொன்னதை நான் வேறு வார்த்தைகள்ல சொல்றேன், அது சரியானு பாருங்க சார். அம் பர்திவாலா நீதிபதி நீதி நீதிநாயக ஸ்பெசிபிக் கேஸ், குறிப்பு குறிப்பான பிரச்சனைக்காக. இவங்க சொல்றது ஜெனரலான அரசமைப்பு சட்ட நிலைப்பாடு தொடர்பானது அப்படின்னு.
ஆமா
அந்த அந்த முதல்ல குறிப்பான கேஸ் வந்து தொடர்ந்து வெவ்வேறு வழக்குகளினுடைய தொடர்ச்சியாகவும் பார்க்க முடியும். ஏற்கனவே ஒரு முறை இந்த மாதிரி பிரச்சனைகள் போகும்போது முதலமைச்சரும் முதலமைச்சரோட நீங்க உட்கார்ந்து பேசி இந்த பிரச்சனைகளை சரி செய்து கொள்ளலாமே, எதுக்கு வழக்கு அப்படின்னு சொல்லி முடிச்சு வச்சாங்க.
ஆமா
அதுக்கு முன்னால ஒன் ஃபார்ட்டி டூவை பயன்படுத்தி வெளி சிறையிலிருந்து விடுதலை விடுதலை செய்தாங்க, பேரறிவாளனை விடுதலை செய்தாங்க.
deemed to have been approved. ஆமா
அதுக்கப்புறம் இதனுடைய தொடர்ச்சியாக பல்கலைக்கழக மசோதாக்கள் பத்து மசோதாக்களை பெண்டிங் வச்சிருக்கிறத ஏற்கனவே அதுக்கு டீல் பண்ணி அதுக்கப்புறமும் அவர் போட மாட்டேங்கிறாருங்கிற நிலைமை வந்தது போது காலக்கெடு நிர்ணயிக்கக்கூடிய ஒரு கட்டாயம் அவர்களுக்கு வந்ததாக பார்க்கிறேன். பிரின்சிபிள், அந்த பிரின்சிபிளுக்கு இப்பவும் கருத்து சொன்னவங்க மாறுபட்டு பேசல. அவர் காலதாமதம் இன்ஃபினிட்டி, ஏதாவது முடிவில்லாத நேரம் எடுத்துக்கிட்டு அப்படியே பெண்டிங்ல கிடப்புல போட முடியாது, அதற்கான அதிகாரம் அவருக்கு இல்லை. மீன் அப் அப்படி ஒரு நிலை வந்ததுன்னா நீங்க வந்து என்னை தொடர்பு கொள்ளுங்கள், நீதிமன்றத்தை தொடர்பு கொள்ளலாம், நீதிமன்றம் தலையிடும் அதிகாரமும் இருக்குது. அப்படி காலக்கெடு இல்லாம வச்சிருக்கிறது கூட்டாட்சிக்கு கேடு அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க.
ஆமா
அப்ப இன் பிரின்சிபிள் அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கும் இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கும் வித்தியாசம் இல்லை. ஆனா அந்த டெக்னிக்கலாக அதை தீர்ப்பது எப்படின்னு இவங்க முயற்சி பண்ணது சிக்கலுக்குள்ளாகி இருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆமா ஆமா சிக்கலுக்குள்ளால அந்த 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 தீர்வு வேண்டாம்.
சிக்கலுக்குள்ள ஆகல, இது ஆகல.
அதாவது ஜென்ரலா வந்து இல்ல ஒரு மாசத்துக்குள்ள முடிவெடுக்கணும்னு சொல்லாதீங்க.
ஆஹ்
ஏன்னா சில விஷயங்கள் வந்து ஒரு மாசத்துக்குள்ள முடிவெடுக்க முடியாத நிலைமை இருக்கலாம், சூழ்நிலை இருக்கலாம். இப்ப வைஸ் சான்சலர் போஸ்ட் கையெழுத்து போடாம இருக்கிறதுக்கும் ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து டெலிகேட்டா ஓவர் ரூல் பண்ற மாதிரியான ஒரு சட்டம் அதை வந்து கிடப்புல போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ரெண்டு ஒண்ணு கிடையாது. அப்ப இவங்க வந்து எல்லா சுச்சுவேஷனையும் மனசுல வச்சிருக்காங்க. வச்சுக்கிட்டு நீங்க வந்து கவர்னருக்கு நாங்க காலக்கெடு நிர்ணயிக்கல, இந்த ஒரு மாசம் பிரசிடென்ட்டுக்கு மூணு மாசம் காலக்கெடு நிர்ணயிக்கல. ஆனா அதே சமயம் அவங்க இப்ப இது என்லெஸ்ஸா இதை கிடப்புல போட முடியாது, அவங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. அப்படி கிடப்புல போட்டால் அரசுகள் வந்து நீதிமன்றங்களை நாடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால this is a more balanced view அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அன்னைக்கு நடந்தது வந்து உதாரணமா ஒரு பையன் வந்து ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்கான், வீட்டுல தப்பு பண்ணிட்டு இருந்தான்னா சொடையர்னு அடிச்சிருவாரு அப்பா வந்து, இம்மீடியட்டான ரியாக்ஷன். ஆனா கொஞ்சம் யோசிச்சு வச்சாருன்னா சரி அவனை கூப்பிட்டு கவுன்சில் பண்ணிட்டு இனிமே இப்படி செய்யாதன்னு சொல்லுவாரு. இந்த ரெண்டுக்குள்ள வேறுபாடு தான் இந்த ரெண்டு ஜட்ஜ்மெண்ட்ல இருக்குன்னு நினைக்கிறேன். பையன் பண்ண தப்பு தப்பு தான், தப்பு இல்லைன்னு சொல்லி சொல்லலை. அந்த தப்பை எப்படி திருத்துறது அப்படிங்கிறதுல வந்து வித்தியாசமான அணுகுமுறை இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ரெண்டு தீர்ப்பு இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
நீங்க சொல்றத புரிஞ்சுக்க முடியுது. அவங்க கான்ஸ்டிடியூஷன் பிரகாரம், கான்ஸ்டிடியூஷன் அடிப்படையில அவங்க வந்து சொல்லியிருக்கக்கூடிய விளக்கத்தையும் புரிந்து கொள்ள முடியுது. ஆனா மீண்டும் இப்படி ஒரு சூழல் வரும்போது உச்சநீதிமன்றத்துக்கும் போய் அவங்க மீண்டும் வந்து மயிலிறகால் வருடி நீங்க முதலமைச்சரை பார்த்து பேசிட்டு இதை தீர்த்து கொள்ளுங்கள், அல்லது நீங்க கையெழுத்து போட்டுதான் ஆகணும், விரைவில் போடுங்கள், as soon as possible போடுங்கன்னு மீண்டும் அந்த அரசமைப்பு சட்டத்துல இருக்கக்கூடிய வரிகளையே சொல்லி நீங்க போட்டு விடுங்கன்னு சொல்லி அவங்க சொன்னாங்கன்னா, அப்பவும் போடாம கையில வச்சிருந்தாங்கன்னா அப்போ என்ன செய்யறது? அந்த புள்ளிக்கு வந்ததுக்கு பிறகுதானே அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்தது. இப்ப திரும்பவும் அந்த புள்ளிக்கு போகும்படி ஒரு சூழல் வந்தால் மீண்டும் தொடர்பு கொள்ளுங்கள் தொடர்பு கொள்ளுங்கள்னு சொல்வது எப்படி சரியா இருக்கும் அப்படிங்கிற கேள்வி வருது.
ஆமா, இல்ல as soon as ஆமா வருது.
of course இது மேல்முறையீட்டுக்கான தீர்ப்பு இல்ல.
ஆனா it is binding on their judgment. மேல்முறையீட்டுக்கான எந்த தீர்ப்பு வழங்கப்பட்டதோ இல்ல, இவங்க வந்து இன்னைக்கு சொல்லிட்டாங்க, பிரசிடென்ட் வந்து ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்தாரு, அந்த ரெஃபரன்ஸ்ல இவங்க சொல்லிட்டாங்க அவங்களுக்கு வந்து காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது.
எப்படி சார் அது பைண்டிங்னு சொல்றீங்க?
அந்த தீர்ப்புலையும் சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி காலக்கெடு நிர்ணயித்து வந்து சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்க இவங்களுடைய ரெஃபரன்ஸ்ல வந்து.
இது தீர்ப்பு இது தீர்ப்பே இல்ல.
இல்ல, இது தீர்ப்பு இல்லைங்க, இது தீர்ப்பு இல்லை. ஆனால் அது வந்து அறிவுறுத்தல். அந்த அறிவுறுத்தல்ல அவங்க பண்ணினது வந்து சரியில்லைன்னு சொல்லும் பொழுது, இப்ப இவங்க வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு அறிவுறுத்தத்தான் செஞ்சாங்க, ஆர்டர் கொடுக்கல.
சரி,
நீங்க வந்து இதை வந்து எடுத்துக்கங்க, ஆதார் கார்டு அக்செப்ட் பண்ணீங்கன்னு.
ஆர்டர் கொடுக்க
But it is as good as an order அந்த அறிவுறுத்தல்ங்கிறது. அது மாதிரி இது வந்து it will be binding.
ஆர்டர்னு போட்டாலே செய்ய மாட்டேங்கிறோமே சார், அதுக்கப்புறம் அறிவுறுத்தல்களுக்கு என்ன ரெஸ்பான்ஸ்?
மரியாதை கிடையாது, மரியாதை கிடையாது, மரியாதை கிடையாது.
அது கண்டிப்பா
அது திரும்ப அவங்க அதே மாதிரி தான் பண்ண போறாங்க. திரும்ப இவங்க கோர்ட்டுக்கு போக தான் வேணும். கோர்ட்ல வந்து அந்நேரம் சொல்லுவாங்க, உங்களுக்கு இந்த மாதிரி அறிவுறுத்திட்டோம், ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்னு சொல்லிட்டோம். ஏன்னா கோர்ட் வந்து ஒரு தடவை ஒரு அமைச்சருக்கு பதவி பிரமாணம் பண்ணாம, பதவி இழந்த அமைச்சருக்கு பதவி பிரமாணம் பண்ணலாம்னு சொல்லி இவங்க உத்தரவு போட்டதுக்கு அப்புறம் இவர் டிலே பண்ணிட்டு இருந்தாரு Tamilnadu கவர்னர். அந்நேரம் ரொம்ப ஸ்டர்னா அவங்க வந்து சொன்னாங்க, எங்க இது நீதிமன்றங்களை மீறி அதிகாரம் படைத்தவர்களாக கருதிப்படக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொன்னாங்க. இப்ப அது மாதிரி மறுபடியும் வரக்கூடிய சூழ்நிலை வரலாம். ஏன்னா இவங்க யாருமே வந்து தங்களை வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி எந்த டிக்னிட்டியோட பிஹேவ் பண்ணணுமோ அப்படி பிஹேவ் பண்ணலையே. மறுபடியும் அதே மாதிரி செய்ய மாட்டாங்கன்னு எந்த மறுபடியும் அந்த மாதிரி செய்ய மாட்டாங்கன்னு எந்த உத்தரவாதம் கிடையாது.
பண்ணல. அந்த மாதிரி இருப்பதற்கான காரணம் வந்து அரசமைப்பு சட்டம் பிரிவு முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணு அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சிறப்புரிமையா சார்? இம்யூனிட்டியா? அவங்க மேல கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ் எடுக்க முடியாது, அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை டிஸ்பியூட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான சிறப்புரிமை காரணமாகத்தான் அவங்க அப்படி இருக்காங்களா?
ஆமா, அவங்க மேல நடவடிக்கை எடுக்க முடியாது. அந்த சிறப்புரிமை காரணமாக கிரிமினல் கேஸ் கூட போட முடியாது. கிரிமினல் ஆக்டிவிட்டியில் ஒருத்தர் ஈடுபட்டாருன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்தாலும் அவர் கவர்னரா இருக்கிற வரைக்கும் அவர் மேல கிரிமினல் கேஸ் போட முடியாது.
எனக்கு அது நீங்க சொல்லும்போது ஆளுநர் மாளிகையில ஒரு பாலியல் புகார் வந்தது மேற்கு வங்கத்துல சில ஆண்டுகளுக்கு முன்னால.
ஆமா ஆமா, அதுல எந்த நடவடிக்கை எடுக்க முடியல.
ஆஹ் அதுக்கு எடுக்க முடியுது.
ஆனா அவர் பதவி விட்டு விலகினதுக்கு அப்புறம் பதவி விட்டு விலகினதுக்கு அப்புறம் அதே கேஸ்ல அவர் மேல நடவடிக்கை எடுக்க முடியும்.
ஆஹ்
அவர் பதவியில இருக்க வரைக்கும் தான் நடவடிக்கை எடுக்க முடியாது.
அதே கேஸ்ல அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்க முடியாது.
ஆமா ஆமா,
தென் இன்னொரு சேயிங் சொல்றோமே, காலதாமதமான நீதி, மறுக்கப்பட்ட நீதி அப்படின்னு ஒரு சேயிங் சொல்றோம். இந்த இடையில மற்றவங்களுக்கு எல்லாம் மற்ற ஆட்கள் எல்லாம் சொல்லும் போது இவர்கள் அதே பதவியில் தொடர்ந்தால் சாட்சிகளை கலைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆதாரங்களை அழிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றோமே, அந்த கேஸ் இங்க ஆகாதா?
அதாவது கவர்னர் வந்து நாமினேட்டட் பர்சன். எதிர்பார்க்கப்பட்டது என்னன்னா, அப்படியெல்லாம் சோது பண்ற அளவுக்கு இவருக்கு வந்து மக்கள் ஆதரவை திசை திருப்பி பெறுகிற அளவுக்கு இவருக்கு வந்து வல்லமை இருக்காது அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது.
சரி
அதனால அரசியல் சட்டத்துல அப்படி சொல்லி வச்சாங்க. மக்கள் ஆதரவு இல்லாமலே ஒன்றிய அரசுடைய ஆதரவோடையே எல்லா அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக நடக்க முடியும் திரும்ப திரும்ப காமிச்சுக்கிட்டு இருக்காரு கவர்னர், நம்முடைய கவர்னர்.
சொல்லி
அரசியல் இவங்க வந்து ஒன்றிய அரசு அதுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டேங்களே, இவர் வந்து அம்பேத்கர் ஒன்று கேட்டாங்க, இந்த அரசியல் சட்டம் நல்ல முறையில் நாட்டு மக்களுக்கு பயனாக இருக்குமா அப்படின்னு சொன்ன அவர் சொன்னாரு, ஆள்பவர்களை பொறுத்ததுன்னாரு. அன்னைக்கே சொன்னார், நேர்மையானவர்கள் ஆண்டால் இந்த அரசியல் சட்டம் இந்த நாட்டின் சீர்திருத்தத்திற்கு மிகப்பெரிய கருவியாக இருக்கும், அப்படி இல்லை என்றால் அரசியல் சட்டம் பயனற்று போய்விடும்.
ஆமா. நேற்றோ நேற்று முன்தினமோ நீங்க பேசும்போது சொன்னீங்க சார், நீதியும் நிர்வாகமும் ஒரே இடத்துல இருந்தது, இப்ப நம்ம விடுதலை பெற்றதற்கு பிறகு அது இரண்டும் தனித்தனியாக பிரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னீங்க. வேற ஏதோ ரெஃபரன்ஸ்ல சொன்னீங்க.
ஆமா ஆமா,
இப்போ குடியரசுத் தலைவரும் ஆளுநரும் நிர்வாகத்தோடு தொடர்புடையவங்க மட்டும்தான், நீதியோடு தொடர்புடையவங்க கிடையாது தானே. அப்புறம் king can do no wrong அப்படிங்கிற நம்பிக்கையில பழைய மன்னருக்கு இருக்கக்கூடிய சலுகைகள் எல்லாம் குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும் ஏன் அப்படிங்கிற கேள்வியும் வருது தானே சார்.
இல்ல, king can do no wrong அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லல. சுப்ரீம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, we hope king will not do any wrong.
சரி
அதைத்தான் சொல்லியிருக்கேன் அதைத்தான் சொல்லியிருக்கேன். And if he does wrong you can approach us அப்படின்னு சொல்லியிருக்கு.
சரி சார். அதுக்கப்புறம் அந்த கான்ஸ்டிடியூஷன் தொடர்பான ஒரு பிரச்சனைன்னு இது தெரிஞ்ச உடனேயே அந்த இருவர் அமர்வு தீர்ப்பு சொல்லியிருக்க கூடாது, கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சுக்கு ரெஃபர் பண்ணிருக்கணும், ஐந்து பேர் கொண்ட கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் வேணும், அவங்க தான் முடிவு பண்ணணும்னு ரெஃபர் பண்ணிருக்கணும்னு ஒரு ஆர்கியூமெண்ட்டை BJP தரப்புல இருந்து அன்றைக்கு வச்சாங்க. ஏப்ரல் முழுக்க பேசிட்டு இருந்தாங்க. அந்த அந்த கேள்விக்கு பதிலே சொல்லல உச்ச நீதிமன்றம்.
It doesn't deserve reply.
இது
மாதிரி திருப்பி அனுப்பிட்டேன்.
பொருத்தமானது இல்லை. இந்த கேள்வி இருநூறு இருநூத்தி ஒண்ணு தொடர்பாக நீங்க கேட்கிற விளக்கத்துக்கு இது பொறுத்து அனுப்பிட்டாங்க. அது அதே மாதிரி பல கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருக்கலாம் அப்படிங்கிறது அதுல இருந்து தெரியுது.
ஆமா, அதான் அவங்க எல்லா கேள்வி அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதில்லை. அடிப்படையாக அவங்க எது எதுக்காக வந்தாங்கன்னா, இந்த இருநூறு இருநூத்தி ஒண்ணை பத்தி இந்த இருவர் கொண்ட அமர்வு வந்து கொடுத்த தீர்ப்பு வந்து சரியா, அப்ப அதுக்கு மட்டும் தான் இவங்க பதில் அளிக்கணும். அது விட்டு அவங்க தீர்ப்பே சொல்லிடக்கூடாது, அவங்க உட்காந்துருக்க கூடாது, அவங்க அன்னைக்கு தேதிக்கு உட்காந்துருக்க கூடாதுலாம் சொன்னா அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா?
பதில்
அதனால அதை புறந்தள்ளி விட்டாரு.
அதுலயும் ஆர்டிகிள் நூத்தி முப்பத்தி ஒண்ணு தவிர வேறு விஷயங்கள்ல உச்சநீதிமன்றம் இவங்க ரெண்டு பேர் விஷயத்திலையும் தலையிடுவதற்கான அதிகாரம் இருக்குதான்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. பதினாலாவது கேள்வி. ஆஹ் அதுக்கும் அவங்க பதில் சொல்லல. இது நீங்க கேட்டு இந்த விளக்கத்தினுடைய அடிப்படைக்கு இது தேவையில்லாதது, அதனால பதில் சொல்லல அப்படின்னு சொல்லி அதையும் நிராகரிச்சிருக்காங்க, பதில் சொல்லாம. ஆக வேறு பல வலைகள் விரிக்கப்பட்டிருக்கின்றன, அதுல எதுலயும் அவங்க மாட்டலன்னு தான் தெரியுது. ஆனா அந்த டீம்டு ஆக்சென்ட்னு சொன்ன இடமும் டைம் காலக்கெடு நிர்ணயிச்ச இடமும் மட்டும்தான் இதுல டிஸ்பியூட் ஆயிருக்கு.
ஆமா
வேற எதுவும் மற்ற எல்லாமே இன் பிரின்சிபிள் அந்த தீர்ப்புக்கும் இதுக்கும் பெரிய வேறுபாடு இல்லைன்னு கொள்ளலாமா?
ஆமா, அதான் அதுலயும் வந்து அவங்க வந்து காலக்கெடு இருக்கவே கூடாதுன்னு சொல்லல. அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, அவ்வளவு பெரிய பொசிஷனுக்கு வர்றவங்க தங்களுக்கு தாங்களே காலக்கெடு வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி காலக்கெடு எதுவுமே வைக்காம அவங்க பெண்டிங்ல போட்டா நீங்க எங்ககிட்ட வரலாம். அப்ப அவங்க சொன்ன திரும்ப திரும்ப இவர் என்ன சொன்னார்னா, மகாதேவன் இரு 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 இருநபர் அமர்வு வந்து இரு நீதிபதி அமர்வு என்ன சொன்னாங்கன்னா, நாங்க பார்த்த மட்டும் இந்த ஆளுநர் வந்து அரசியல் சட்டத்தை மதிக்காம நடக்கிறாரு. He is going by the letter, not by the spirit. As soon as possible சொல்லியிருக்க லெட்டர் வந்து என்ன எழுதியிருக்கு, எழுத்தில் எழுதப்பட்டிருப்பதை பார்த்தால், ஆனால் as soon as possible என்பதன் பொருள் என்னவென்றால் விரைந்து முடிவெடுக்க வேண்டும். ஆனா அவர் அதை பார்க்கல. அப்ப இவர் இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறதுனால நீங்க அவங்க வந்து அன்னைக்கு தேதிக்கு உள்ள நிலைமையில இந்த அப்ப இந்த நிர்வாகமே ஸ்தம்பிச்சு போயிடும் கவர்னருடைய செயல்னால. பத்து யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலரே கொடுக்காம இருந்தா அப்புறம் யூனிவர்சிட்டி எப்படி நடக்கும்? இதெல்லாம் பார்த்து அவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரியான தீர்ப்பு வழங்கினாங்க. ஆனா இன்னைக்கு வந்து இவங்க சொல்றது அந்த அன்னைக்கு உள்ள படபடப்பு நீங்கி போய் இன்னைக்கு ஜென்ரலா பார்ப்போம் அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா மறுபடியும் படபடப்பு வருவதற்கான சூழ்நிலைகளை உருவாக்குவதில் ரவி வல்லவர், இதுதான் உண்மை. அப்போ மறுபடியும் இவங்க நீதிமன்றத்துக்கு தான் அரசு வந்து போக வேண்டியிருக்கும்.
இந்த இந்த நீதிபதிகள் நியமனம் தொடர்பான கொலிஜியம் பரிந்துரை மேல ஒன்றிய அரசு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள முடிவெடுக்கணும் அப்படின்னு நீங்க தான் கேக்குறீங்க. குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள அப்படின்னு அங்க கெடுவை நீங்க சொல்றீங்க. ஆனா இதுல வந்து மாற்றி சொல் ஒரு தீர்வு ஒரு கருத்தை சொல்றீங்களேன்னு பிரசாந்த் பூஷன் அவரு கருத்து சொல்லி இருக்கிறாரு. இந்த கருத்தின் மீதான கருத்தை சொல்லி இருக்கிறார்.
ஆமா ஆமா, அவருடைய கருத்து கரெக்டான கருத்து தான். ஏன்னா தங்களுக்கு ஒரு நீதி, மற்றவர்களுக்கு ஒரு நீதி, ஏதாவது நீதிமன்றம் ஃபங்க்ஷன் பண்ணுது நிஜம்தான். இந்த இது வந்து எல்லாருமே கவர்மெண்ட் கவர்மெண்ட்.
அது ஒன்றிய அரசு உள்துறை மேல அல்லது மேல.
சர்வெண்ட் கவர்மெண்ட் சர்வெண்ட் எல்லாரும் தங்களுடைய இதை வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட் எல்லாரும் தங்களுடைய சொத்தை வந்து டிக்ளேர் பண்ணணும்.
நீங்க சொல்லுங்க சார்.
அந்த டிக்ளரேஷன் ஓப்பன் ஸ்பேஸுக்கு போகும், பொதுமக்கள் பார்வைக்கு போகும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வந்த போது அந்த காலத்துல இருந்த உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி ஆஹ் இதெல்லாம் நீதிபதிகளுக்கு பொருந்தாது அப்படின்னு. ஏன் பொருந்தாது? ஏன் பொருந்தக்கூடாது? எல்லாருமே அவங்கவுங்களுடைய சொத்து விவரங்கள் பொது வெளியில வைக்கும் போது நீதிமன்றம் நீதிபதிகளுடைய சொத்துக்களை ஏன் பொது வெளியில வைக்கக்கூடாது? அது எதனாலன்னா அவங்களுக்குன்னு தனி அதிகாரம் இருப்பதாக, எந்த ரெசிடுவல் அத்தாரிட்டி எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்தாம தங்களுக்கு அந்த ரெசிடுவல் அத்தாரிட்டி பயன்படுத்துறது தப்பு அப்படி சொன்னாரு. ஆனா அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதே சமயம் இன்னும் இரண்டு நீதிபதிகள் வாலண்டியரா வந்து தங்களுடைய சொத்து வந்து பொது வெளியில வச்சாங்க. அதையும் நம்ம நினைவு வச்சுக்கணும். கடைசியில வந்து ஒன்னே ஒண்ணுதாங்க, if you have decent people the system prevails. இல்லைன்னா சிஸ்டத்துக்கு இடைஞ்சல் வரும்.
பட் அதெல்லாம் கைமீறி போகும்போது அதை வந்து காப்பாற்றுவதற்கு ஒரு சேஃப்டி வால்வ் இருக்க வேண்டாமா சார்?
சேஃப்டி வால்வ்லயே பழுது ஏற்படுத்துறதுக்கு முயற்சிகள் நடக்கிற காலம் இது. நீங்க சேஃப்டி வால்வை நம்பிக்கிட்டு எப்படி இருக்க முடியும்னு எனக்கு தெரியலங்க இன்னைக்கு உள்ள நிலைமையை பார்க்கும்போது.
சரி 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 சார், ஓகே சார். இன்னும் அது தொடர்பாக டெக்னிக்கலாக நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல இன்னும் ஒரு மேஜராக உச்சநீதிமன்றம் வந்து மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்கக்கூடிய ஆர்டிகிள் இருநூறு கவர்னருக்கு ஆளுநருக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரத்துக்கு சப்ஸ்டியூட்டாக இருக்க முடியாது. சட்டப்பேரவையில நிறைவேற்றப்படும் எந்த மசோதாவும் ஆளுநரால மட்டும்தான் சட்டமாக முடியும், அல்லது குடியரசுத் தலைவரால மட்டும்தான் சட்டமாக்க முடியும், வேற யாருமே அதை வந்து சப்ஸ்டியூட் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு கருத்தையும் சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா, இது வந்து நம்முடைய ஜனநாயகத்துடைய அடிப்படையே சொல்லியிருக்காங்க. இந்த மூணு விங்ஸ் இருக்காங்க, the executive, the legislature and judiciary.
அடிப்படையை சொல்லி
அந்த ஜுடிஷியரி இந்த மூன்று வந்து இந்த மூன்றில் எதுவும் எதற்கு கீழும் உள்ளது கிடையாது. அவங்களுக்கு நீதிமன்றத்துக்கு கொடுத்திருக்கிற பவர் என்ன? The interpretation of a law whether it is in accordance with the constitution of India. அதுல வந்து இயற்றப்பட்ட சட்டங்களை பொருந்தாதவை என்று கூற முடியும். அது அவங்களுக்கு அளிக்கப்பட்ட அதிகாரம். ஆனா இருநூறு இருநூத்தி ஒண்ணு கீழே கவர்னருக்கோ பிரசிடென்ட்டுக்கோ கொடுக்கப்பட்ட அதிகாரங்களை வந்து அந்த அதிகாரங்களின் மேல் நாட்டாமை செலுத்தும் அதிகாரம் நீதிமன்றத்துக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவங்க சொல்றது எல்லாம் கரெக்டு தான்.
அதான் நூத்தி நாற்பத்தி ரெண்டுல அவங்க உச்ச நீதிமன்றத்துக்கு கிடைக்கக்கூடிய அதிகாரம் சார்.
இல்ல அந்த அதை வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, அது கேஸ் பை கேஸ் தான் பண்ண முடியும்னு சொல்லி நினைக்கிறாங்க. இப்ப ஏழு பேரை விடுதலை பண்ணாங்க, அந்த ரெசிடுவல் அத்தாரிட்டி பயன்படுத்தி விடுதலை பண்ணாங்க. It was a case. நீங்க ஜென்ரலா இப்படி ஒரு பவர் கொடுத்துட்டீங்கன்னா அப்ப எந்த சட்டமன்றம் வந்து மூணு மாசத்துக்குள்ள ஒரு மாசத்துக்குள்ள நீ கையெழுத்து போடலையா, it is deemed to have been approved, supreme கோர்ட்டே சொல்லிட்டாங்கன்னு எந்த சட்டத்தை வேணாலும் கொண்டு வந்துடலாம்.
விடுதலை பண்ண அப்படின்னு.
இதுல பல சில சிக்கல் சொல் ஆமாங்க, நான் சொல்றேன், ஒன்று கேட்கிறேன். சூதாட்டத்தை நாங்கள் ஆன்லைன்ல அனுமதிப்போம்னு சொல்லி ஒரு மாநிலம் வந்து சட்டம் கொண்டு வருதுன்னு வைங்க. எத்தனையோ சிகிச்சை நடந்திருக்கு. சூதாட்டத்தை ஆன்லைன்ல அனுமதிக்கிறது தவறு கிடையாது. அல்லது பயிர் பச்சைகளை எல்லாத்தையுமே வந்து ஆன்லைன் ட்ரேடிங் வந்து நாங்கள் இன்னும் ஊக்கப்படுத்துவோம்னு சொல்றாங்கன்னு சொல்லி வைங்க. அது மூலம் வந்து இவங்களுக்கு வந்து இடைஞ்சல் வரும். நல்ல கவர்னரா இருக்கவர் அதை நிப்பாட்டி வச்சு என்னப்பா சட்டம் போடுறீங்கன்னு கேட்கறதுக்காக நிப்பாட்டி வைக்கலாம். ஆனா நீங்க பொத்தாம் போது ஒரு ஆர்டர் கொடுத்துட்டீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்துன்னு சொல்லிட்டீங்கன்னா அப்ப எல்லா சட்டமுமே வந்து ஒரு மாசம் கழிச்சு deemed to have been approved by governor வந்துடும். அதனால அப்படி ஜெனரலைஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இந்த நீதிமன்றம் இந்த இந்த அமர்வு வந்து கட்டளையிட்டு இருக்கிறது, பதில் சொல்லி இருக்கிறது. அது சரிதான்னு சொல்லி நான் நினைக்கிறேன். என்ன எப்படி இன்னைக்கு நம்ம வந்து சொல்றோமோ, இவர் திரும்ப திரும்ப தப்பு பண்றாரே, இவர் இங்க உட்கார வச்சுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு இருக்கணுமான்னு எப்படி இன்னைக்கு நம்ம கேட்கிறோமோ, அதே மாதிரி நாளைக்கு இன்னொரு கேள்வி வரலாம். இந்த சட்டமன்றம் திரும்ப திரும்ப மக்கள் விரோத சட்டங்களை ஏற்றிக்கிட்டே இருக்கே, அதுக்கெல்லாம் எந்த சட்ட வரம்பு இல்லாம போயிருச்சே, அதை ஆட்டோமேட்டிக் அப்ரூவல்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு நாளைக்கு இன்னொரு நிலைமை வரலாம். ஒரு காலத்துல வந்து மாநிலங்கள் சரியாக நடக்கவில்லை என்றால் அப்படிங்கிற அச்சம் இருந்ததன் காரணமாக அரசியல் சட்டம் ஒன்றிய அரசுக்கு அபரிதமான அதிகாரங்களை கொடுத்தது. ஃபெடரலிசம் இல்லாம யூனியனா கொண்டு வந்தாங்க. ஏன் ஃபெடரல் ஸ்டேட்டா கொண்டு வரலையே, யூனியனா தானே இருக்கு. ஆனா இன்னைக்கு உள்ள பிரச்சனை என்ன? மாநிலங்கள் சரியா நடக்குது, ஒன்றியம் இது மாதிரி வந்து ரவுடித்தனம் பண்ணணும்னு தெரியாது, ஆனா ரவுடித்தனம் பண்றாங்க. ஓடம் ஒரு நாள் வண்டியில் ஏறியது, இன்று வண்டி ஒரு நாள் ஓடத்தில் ஏறி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் தீர்வுங்கிறது வந்து மக்கள் தாங்க, மக்களுடைய விழிப்புணர்வு தான், வேற எதுவும் தீர்வு கிடையாது.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, வணக்கம்.